அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். மோதிலால் கோத்தாரின்னு ஒருத்தர், அவர் ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு போய் ரிச்சர்ட் அட்டன்பரோட்ட கொடுத்து, இந்த புத்தகத்துல இருக்கிற மனிதரை நீங்க வந்து ஒரு சினிமாவா எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அந்த புத்தகத்தை வாங்கினவர் சொல்றாரு, எனக்கு அப்படிலாம் ஒரு ஐடியா இல்லப்பா. சரி, இருந்தாலும் புத்தகம் கொடுக்குற கொடு அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டார். இந்த புத்தகம் என்ன புத்தகம்னா, லூயிஸ் ஃபிஷர் எழுதிய த gandhi என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். gandhi கூடவே வாழ்ந்து காந்தியோட இருந்து எழுதப்பட்ட காந்தியினுடைய வரலாறு, பயோகிராபி ஆஃப் gandhi. இந்த புத்தகம் இன்றைக்கு கேட்கிறோம்ல, புத்தகம் என்ன செய்யும்? ஆனால் அந்த புத்தகத்தை சும்மா வாங்கி படிப்போமே அப்படின்னு Richard Attenborough என்ன பண்றார், படிக்கிறார். அவருக்குள்ள gandhi அப்படியே ஒரு மெகா உருவம் எடுக்கிறார். ச்சே, இப்படி ஒரு மனிதன் இருந்தானா? தென்னாப்பிரிக்காவில ரயிலில் இருந்து உதைச்சி தள்ளப்பட்டு அதற்கு பிறகு ஒரு தேசத்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்டு சுதந்திரமே வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அவரை பற்றிய தேடல், அவரை பற்றிய ஆர்வம் அப்படியே பொங்க ஆரம்பிச்சிச்சு. Richard Attenborough உடனே என்ன பண்றார், நேருவோடு தொடர்பு கொள்கிறார், மவுண்ட் பேட்டனோடு தொடர்பு கொள்கிறார், காந்தியோடு வந்து சந்திக்கிறார், இந்திரா காந்தியோடு. இப்படி அனைவரோடும் பேசி காந்தியை பற்றிய நிறைய தகவல்களை உள்வாங்குகிறார். காந்தியை பற்றிய மதிப்பு மரியாதை அவர் மீது அவருக்கு கூடி விடுகிறது. உடனே காந்தியை பற்றி ஒரு படம் எடுக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, இருபது ஆண்டுகள் தன்னுடைய சொத்தை கூட அடகு வச்சு பீவர் பிலிம்ஸ் என்று சொல்லக்கூடிய அவருடைய மூவில ஒரு படத்தை தயாரிப்பது என்று தயாரிக்கிறார். சமூக அக்கறை உள்ள அந்த Richard Attenborough அப்படி ஒரு படத்தை எடுக்கிறார். அந்த படம் பதினோரு ஆஸ்கார் விருதுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டது, எட்டு ஆஸ்கார் விருதுகளை பெற்றது, ஐந்து குளோப் விருதுகளை பெற்றது. இப்படி ஒரு படம் ஒரு சின்ன புத்தகம் தான். அந்த படத்திலேயே நன்றி தெரிவிக்கிற போது ஜவஹர்லால் நேரு அவர்களையும் மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்களையும் இந்திரா காந்தியை அவர் குறிப்பிடுவார். இன்னும் சொல்ல போனால் மோதிலால் கோத்தாரி அந்த புத்தகம் கொடுத்தாரு, அவருக்குத்தான் அந்த படத்தையே சமர்ப்பிப்பார். அந்த படமே அவருக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. ஒரு சாதாரண புத்தகம் என்ன செய்யும் என்று கேட்கிறோமே, அந்த புத்தகம் அவ்வளவு பெரிய தாக்கத்தை அட்டன்பரோக்குள்ளே ஏற்படுத்தி உலகறிய காந்தியை பற்றிய ஒரு படத்தை கொண்டு வர செய்தது. அது மட்டுமல்ல, உலகில் இதுபோல் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று தேடுகிற போது சார்லி சாப்ளினை பற்றியும் தென்னாப்பிரிக்காவில் நடக்கின்ற இனக்கலவரங்களை குறித்தும் படத்தை அவர் தயாரித்தார். ஒரு சாதாரண குடும்பத்தில் இங்கிலாந்திலே பிறந்த ஒரு Richard Attenborough, அவங்க அப்பா ஒரு கல்லூரி முதல்வர்.
ராடா என்கிற அங்க ஒரு படிப்பு உண்டு, Royal Academy of Dramatic Art அப்படின்னு பேரு. அன்றைக்கெல்லாம் அங்கெல்லாம் நாடகம் மிகவும் புகழ் பெற்றிருந்தது. Richard Attenborough முதலில் நாடக நடிகராகத்தான் இருந்தார். பிறகுதான் அவர் சினிமாவிற்கு வந்தார். அகஸ்டா கிறிஸ்டினுடைய தி மவுஸ்ராப் என்று சொல்லக்கூடிய அந்த நாடகம் உலகினுடைய மிக நீண்ட நாடகமாக சொல்லப்படுவது. அந்த நாடகத்தில் இவர் முதன் முதலாக நடிக்கிறார். இன் which we serve என்று சொல்லக்கூடிய ஒரு நாடகத்தில் நடிக்கிறார். அதுவே பிறகு திரைப்படமாகவும் எடுக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பீவர் பிலிம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்குகிறார். ஒரு நாடக நடிகராக தொடங்கி திரைப்பட நடிகராக வளர்ந்து ஒரு தயாரிப்பாளராக மாறி கடைசியில் மீண்டும் நடிகராக வந்து ஜுராசிக் பார்க்கில் ஒருவர் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதாபாத்திரத்திலே வந்திருப்பார். இப்படி பல பரிமாணங்களை பெற்று அவருடைய வாழ்க்கை வளர்ந்து வருகிறது. சமூகத்தின் மீது உண்மையான அக்கறை கொண்ட ஒரு தயாரிப்பாளராக அவர் இருந்தார் என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்கது. கடைசி காலத்தில் சம்பாதித்த நிறைய பணங்களை சமூக மேம்பாட்டுக்காக செலவு செய்தார். உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ஜாதி, மதம், மொழி, இனம், நாடு எல்லா எல்லைகளையும் கடந்து கல்வியும் சுகாதாரமும் பெற வேண்டும். இன்ன இன்னாருக்கு தான் இது, இன்னாருக்கு தான் இது என்று கல்வியும் சுகாதாரமும் உலக அளவில் பொதுவுடைமையாக்கப்பட வேண்டும் என்று இருந்தார். அதற்காகவே யுனிசெஃப் அமைப்பினுடைய நல்லெண்ண தூதராக செயல்பட்டார். பல பொதுநல அமைப்புகளுக்கு நன்கொடைகள் வழங்கினார். உலகத்தில் நல்ல மனிதர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை பற்றியெல்லாம் ஒரு நல்ல திரைப்படத்தை கொண்டு வர வேண்டும் என்பதிலே தீவிரமாக இருந்தவர். அது மட்டுமல்ல, ஒரு மாபெரும் தலைவராக விளங்கிய மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாற்றை மூன்று மணி நேரத்தில் சொல்லிவிட முடியுமா என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்வில் இருக்கிற முக்கியமான அந்த கூறுகளை மட்டும் எடுத்து படமாக தயாரிக்கிற வல்லமையை நாம் gandhi என்கிற படத்திலிருந்து கலந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். gandhi படம் மாபெரும் வெற்றி பெற்று அதற்கு எட்டு ஆஸ்கார் விருதுகள் வழங்கப்படுகிற போது மேடையிலே போய் பெறுகிற பொழுது பின்னணி இசையாக பாடப்பட்டதே காந்தியை பற்றி சொல்லப்படுகிற ரகுபதி ராகவ ராஜாராம் என்கிற பாடலைத்தான் பாடப்பட்டது. அதே மேடையிலே கூட இந்த விருது நடித்த கிங்லிக்கோ எனக்கோ இது கிடைத்த விருது அல்ல, இது மகாத்மா காந்தியினுடைய உயர்ந்த நோக்கத்திற்காக, லட்சியத்திற்காக வழங்கப்பட்ட விருது என்று அதை கையேந்தி வாங்கி கொண்டார். Richard Attenborough சாதாரணமான ஒரு நடிகரோ இயக்குனரோ தயாரிப்பாளரோ அல்ல, மனித தன்மை மிகுந்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் திரையுலகில் இருந்தால் எப்படி பரிணமிப்பான் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு என்பதை புரிந்து கொண்டால் இன்றைக்கும் பல தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு நல்ல பாடமாக திகழ்பவர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஆங்கில நடிகர், ஹாலிவுட்டில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கொடி கட்டி வாழ்ந்த Richard Attenborough. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள், மற்றவர்களுக்கும் பகிரச் சொல்லுங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.